வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்மளுடைய அன்றாட உணவில் உப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தாது பொருளாக இருக்குது. ஸோ அந்த உப்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ உடம்புக்கு வந்து 4 உப்பு வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து magnesium, sodium, potassium and chloride. So இந்த 4 உப்பும் நமக்கு எவ்வளோ வேணும், அதை எப்படி நம்ம வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். உப்போடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா அன்றாடம் வேலை செய்யும் பொழுது அவருடைய உடம்புலேருந்து நிறைய உப்பு வந்து வெளியேறுது. அது எப்படி வெளியேறுது அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் யூரின் போகிறீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து உப்பு தான் அதில் நிறையா வருது. அதே நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து அழுகுறாரு, கண்ணீர் வருது அப்படின்னாக்கா அந்த கண்ணீர்லேயும் பார்த்திங்கன்னா வந்து உப்பு வந்து வெளியில் வருது. வேர்வை, இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணும்போது அப்படியே சட்டையெல்லாம் அப்படியே வேர்வையில் வந்து அந்த வேர்வை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா காஞ்சதும் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஸோ அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியிறது எல்லாமே என்னென்னா உப்பு தான். ஸோ இந்த மாதிரி வந்து மனிதனுடைய உடம்புலேருந்து டெய்லி பேசிஸில் நிறைய உப்பு வந்து வெளியேறிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த உப்பு வெளியேறதை வந்து நம்ம வந்து சரியாக பேலன்ஸ் பண்ணுறோமா, அந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு எடுக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ உப்பு வந்து அதனால் ஒரு மனிதனுக்கு வந்து நிறைய வெளியேறதுனால அந்த வெளியேற உப்பை வந்து நம்ம ஈடுகட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ நம்மளுடைய சாப்பாட்லேயும் நிறைய உப்பு வந்து இருக்குது. அதாவது மாமிசத்தில் நிறையா இருக்குது, வெஜிடபிள்ஸில் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மனுஷனோட பாடி பார்த்திங்கன்னா வந்து 60% வந்து ஒரு மனிதனுடைய உடம்புல உள்ள மொத்தம் பார்த்திங்கன்னா 60% வந்து நீரால் ஆனது. ஸோ அந்த நீர் 60%ல் 1/3, அதாவது 3ல் ஒரு பாகம் வந்து உப்பு தான் இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோ உப்பு வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த இவ்வளோ உப்பு வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது. ஸோ உணவுலேருந்து உப்பு எடுக்கிறோம், ஸோ பாடியிலேருந்து உப்பு வந்து வெளியேறுது. ஸோ இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுல தான் நம்மளுடைய ஹெல்த் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டெய்லி பேசிஸில் வந்து உப்பு எப்படிலாம் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அன்றாடம் வந்து ஒரு டேபிள் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதை வந்து ஒரு சமையல் செஞ்சாலும் அதில் வந்து உப்பு போடுறோம். கல் உப்பு, அயோடின், ஹிமாலயன் ராக் சால்ட்டுன்னு இப்போது விற்கிது. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உப்பு வந்து ஆட் பண்ணி தான் சாப்பிட்றோம். ஸோ நம்மளுடைய பாரம்பரியத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அதே நேரத்தில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கருவாடு, மீன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கும் பொழுது உப்பு சேர்க்குறாங்க. நம்மளுடைய டெய்லி பேசிஸில் பார்த்திங்கன்னா ஊறுகாய் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். இந்த ஊறுகாயிலையும் பார்த்திங்கன்னா நிறைய உப்பு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரியம், அதாவது தமிழ் பாரம்பரியத்தில் பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, இந்த உப்பு சாப்பிட்றது எல்லாமே குறைஞ்சி போய் எல்லாமே அதை வந்து அதை பதிலாக வந்து சுகராக, அதாவது சர்க்கரையாக வந்து மாற்றிட்டோம். ஸோ அதனால தான் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வருது. ஸோ இந்த உப்பை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு மனிதர் வந்து அவருடைய தாகம் எடுக்கும் பொழுது அவர் வந்து தண்ணி குடிக்கிறார். தண்ணி குடித்தா அந்த அவருடைய தாகத்தை வந்து அவர் வந்து தணிச்சிக்கிறார். ஸோ இந்த தண்ணி குடித்தா மட்டுமே அந்த தாகம் வந்து தணியுதான்னா நிறைய நேரத்தில் அந்த தாகம் வந்து தணிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு தான் வந்து தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் நம்ம சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி தண்ணியில் உப்பு சேர்த்து சாப்பிடும்பொழுது உங்களுடைய தாகம் வந்து சீக்கிரம் வந்து செட்டில் ஆகும், அடங்கிரும். இதை வந்து நம்ம எப்படின்னா ட்ரெடிஷ்னலாக, அதாவது பாரம்பரியமாக எப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னாக்க, உங்களுக்கு நல்லா தெரியும், முன்னாடி காலத்துலலாம் வந்து புதுசாக யாராச்சும் வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா மோர் கொடுப்பாங்க. மோரில் பார்த்திங்கன்னா உப்பு நிறையா போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணி தான் மோர் கொடுப்பாங்க. அதே மாதிரி லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க. லெமன் ஜூஸும் பார்த்திங்கன்னா salt ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதுதான் வந்து நம்ம பாரம்பரியத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு வெயிலில் வந்து ஒருத்தர் வந்து வெளியில் சுற்றிட்டு வரும்பொழுது அவருடைய தாகத்தை தணிக்கிறதுக்காக கொடுக்குறது ரெண்டு பொருளையுமே பார்த்திங்கன்னா உப்பு இருக்கும். இந்த உப்பு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தாகத்தை தணிக்கும். ஸோ உடம்புக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து ரொம்ப கேலரிஸும் கிடையாது, அதாவது கலோரி வந்து ரொம்ப அதிகம் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஒருத்தருக்கு வந்து வெயிட் ஏறிடுமா அதனால் அப்படின்னா வெயிட்லாம் ஏறாது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை நம்ம அதெல்லாமே வந்து ஃபேஷனாக பார்த்திங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸாக மாற்றிட்டோம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக அந்த கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்திங்கன்னா சுகர் தான் நிறையா இருக்கும். ஸோ அதில் வந்து வெயிட் ஏறும், கலோரி அதிகமாக இருக்கும். சேம் டைம் பார்த்திங்கன்னா அந்த வெயிட் ஏறுறத அந்த அதனால் உங்களுக்கு தாகம் தணியுதான்னா தாகமும் தணியாது. ஸோ இதுதான் நடந்துகிட்ருக்கு. இந்த 4 உப்பு சொன்னேன் உங்களுக்கு, sodium, potassium, chloride and magnesium சொன்னேன். ஸோ இதில் வந்து sodium அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா அது வந்து செல்லை, அதாவது ஒவ்வொரு செல்லையும் வந்து அது வந்து ஹைட்ரேட் பண்ணுது. தாகத்தை அந்த செல்லுக்கு தேவையான மினரல்ஸை வந்து தாது உப்புக்களை அதை கொடுக்குது. அதே இன்ட்ரா செல்லுக்குள்ளே உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வந்து potassium அண்டு magnesium இதெல்லாம் வந்து செல்லுக்கு உள்ளே போய் வந்து வேலை செய்யுது. ஸோ இந்த மாதிரி வந்து தாது உப்புக்களுடைய வேலைகள் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து மனிதனுக்கு எசென்சியலாக இருக்குது. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து magnesium டெஃபிஷியன்சி இருக்குது. ஸோ இந்த magnesium டெஃபிஷியன்சி இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மெக்னீசியம்லாம் முன்னாடி காலத்துலலாம் வந்து நார்மலாக வந்து அவங்க டே டு டே பை லைஃப்பில் வந்து சாப்பிட்ற ஃபுட்லேயே கிடச்சிருந்தது. இப்போ நிறைய பேர் அந்த வந்து சப்ளிமெண்ட்டாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இதெல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுமே வந்து தண்ணி குடிக்கும் பொழுது அந்த தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 500 ml தண்ணி குடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அன்றைக்கி பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்ற தண்ணியை வந்து நீங்கள் வந்து salt போட்டு குடிக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஃபேஷனாக வந்து ஆர்ஓ வாட்டர் தான் குடிக்கிறாங்க. இந்த ஆர்ஓ வாட்டர் நல்லதா இல்லையாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு தாது உப்புகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு ஃபில்டர் பண்ண இல்லைன்னா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ண ஒரு வாட்டர் குடிச்சிங்கனாலே, அதில் உப்பு போட்டு குடிச்சிங்கனாலே உங்களுக்கு தேவையான உப்பு வந்து கிடச்சிரும். ஸோ அப்படி உங்களுக்கு வந்து உப்பு வந்து சாட்டிஸ்ஃபை உங்களால் மீட் அவுட் பண்ண முடியல, நீங்கள் வந்து அன்றாட உணவில் வந்து உப்பெல்லாம் நீங்கள் சேர்க்கலை அப்படின்னாக்க அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் நிறைய விற்கிது. ஸோ அந்த மாதிரி எலக்ட்ரோலைட்ஸ் வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபுட்டோட தண்ணி குடிக்கும் போது மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து கேலரிஸ் ஏறாது, அதே நேரத்தில் உங்களுக்கு உப்போடைய பற்றாக்குறையை அது வந்து சரி பண்ணும். ஸோ நிறையா தண்ணி குடித்தாக்கா தாகம் அடங்கிருமா அப்படின்னாக்கா தாகம் அடங்கவே அடங்காது. நிறையா தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க நிறைய யூரின் போயிட்டே தான் இருக்கும். ஸோ தண்ணி குடிக்கிறதோட கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தாகம் வந்து சீக்கிரம் அடங்கும். ஸோ இப்போ உப்பு வந்து நிறையா போட்டு சாப்பிட்டதுனால எனக்கு ஏதாச்சும் கெடுதல் வந்துருமா அப்படின்னாக்கா கெடுதல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஓகேங்களா? ஒன்லி திங் வந்து இங்கே வந்து உப்பு யாரை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னாக்கா டாக்டர்ஸ் வந்து உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்து உப்பை வந்து குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அவங்க உப்பு குறைக்கிறதுனால அவங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து எவ்வளோ குறையுது அப்படின்னாக்க ஒரு 3 to 5 numbers வந்து குறையும். அதாவது 3லேருந்து 5 அவ்வளோதான் குறையும். அதாவது 150க்கு 90 இருக்காங்க அப்படின்னாக்கா 145க்கு 85 இந்த ரேஞ்ச், அந்த ஒரு 5-5 பாயிண்ட்டுக்கு வந்து குறையும். ஸோ அதான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தவிர பாக்கி எல்லாருமே வந்து நாங்கள் வந்து தாராளமாக வந்து உப்பை ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் உப்பை ஆட் பண்ணிங்கன்னா அது ஒன்றுமே பண்ணாது, உங்களுடைய யூரினில் வந்து வெளியில் வந்துடும், வேர்வையில் வெளியில் வந்துடும். ஸோ வந்து பாடியிலேருந்து அது வந்து வெளியாகிட்டே தான் இருக்கும். ஸோ உடம்புல போய் எங்கேயுமே தங்காது. இதே நீங்கள் வந்து ஒரு சுகர் நிறையா போட்ட ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா அது பாடியில் போய் தங்கி அதை வந்து குழப்பா மாறி உங்கள் பாடியில் போய் சேவ் பண்ணி உங்களை வந்து குண்டாக்கிரும். வேற வந்து உப்பு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு பண்ணாது. ஸோ நிறையா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்க, உப்பு போடாமலே நிறையா தண்ணி குடிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் குடிக்கிறேன், 6 லிட்டர் குடிக்கிறேன்னு சொல்லி நிறையா தண்ணி குடித்தா காலைல தூங்கி எழுந்திரிச்சதும் 1 லிட்டர் நான் தண்ணி குடிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னாக்க பாடியில் உள்ள உப்பெல்லாம் வந்து வெளியில் போயிடுது. ஸோ அந்த வெளியில் போகிற, ஏன்னா நிறையா தண்ணி குடிக்கிறதுனா யூரின் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது யூரினாக. ஸோ வரும்போது இருக்கிற minerals எல்லாத்தையும் அதை வந்து அடிச்சுக்கிட்டு தாது உப்புகளெல்லாம் அடிச்சுக்கிட்டு யூரினில் பாஸ் ஆகிடுது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து உப்போடைய பற்றாக்குறை ஏற்படுது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி குடிக்கிறது, அதாவது உப்பு போடாத தண்ணி குடிக்கிறதெல்லாம் வந்து நல்லது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரே தண்ணி குடிக்காமல் மோர், லெமன் ஜூஸு இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து salt போட்டு குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி தாது உப்புகள் வெளியேறதை வந்து நீங்கள் தடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து காஃபி நிறையா குடிக்கிறவங்களுக்கு வந்து சோடியமுடைய லெவல் வந்து பாடியில் குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு சயின்ஸ் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 5லேருந்து 6 கப்பு டெய்லி காஃபி குடிப்பீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பாடியில் வந்து சோடியமோட லெவல், அதாவது சோடியம்ங்கிற தாது உப்போட லெவல் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போகும். ஸோ அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வாட்டர் தண்ணியில் வந்து உப்பு போட்டு குடிக்கணும். இல்லைனா வந்து ஒரு லெமன் ஜூஸு, இல்லைனா ஏதாச்சும் ஒரு மோர், இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உப்பு போட்டு ஆட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய sodium பேலன்ஸ் வந்து மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா நீங்கள் காஃபி குடிக்கிறத குறைச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து எலக்ட்ரோலைட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், தாது உப்புக்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்படி வந்து அதை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுடைய பர்சனலாக நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் வச்சுருக்கீங்கன்னா அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, ஒரு ஜாகிங் போகிறீங்க, ரெகுலராக இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா போகிறதுக்கு முன்னாடி ஒரு லிட்டர் தண்ணியில் இல்லைன்னா 3/4 லிட்டர் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் table salt இல்லைன்னா வந்து ஹிமாலயன் ராக் சால்ட்டுன்னு விற்கிதில்ல, அந்த மாதிரி உப்பு ஒன்று போட்டு கரைச்சி குடிச்சிட்டு போங்க. இல்லைன்னா போயிட்டு வந்து குடிங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பாடியில் வந்து அந்த தாது உப்போடைய பேலன்ஸ் வந்து நீங்கள் சரி பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து உப்போடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத வந்து நிறைய பாயிண்ட்ஸ் பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த உப்பை வந்து நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.